போற்றினில் பேரருள் போற்றினின் பெருஞ்சீர் ஆற்றலின் ஓங்கிய அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு நெற்றிக்கண் திறப்பது எப்படி, நடுக்கண் புருவ பூட்டு திறப்பதற்கு சரியான மார்க்கம், சரியான வழி அப்படின்ற நுட்பத்தை இன்று நாம பார்க்க போறோம். இன்றைக்கு எல்லார் மத்தியிலையுமே ஆன்மீகம் அப்படின்னு வரும்பொழுது நெற்றிக்கண்ணை திறந்துக்கணும் அப்படின்ற ஒரு ஐடியா வந்து எல்லாருக்குமே வந்துருச்சு. பன்னெடுங்காலமாக சித்தர்களும் இதே தான் சொல்லி வந்திருக்கிறார்கள். இப்போ மக்கள் மத்தியில் என்ன ஆயிடுச்சுன்னா, இது வந்து ஒரு பவர் கேம் மாதிரி மைண்டில் ரெக்கார்ட் ஆயிடுச்சு. ஒரு spirituality அப்படின்னு வரும்பொழுது இந்த நெத்தி கண்ணை திறந்துக்கணும், சின்ன வயசுலேயே இது திறக்க முடியும் அப்படின்ற பல பேர் வந்து சொல்கிறாங்க. அதனால வந்து அதிகமான பாப்புலாரிட்டி கெயின் ஆயிடுச்சு. எனக்கு பவர் வேணும், ஒரு பவர், அது ஒரு பவர் மாதிரி அணுகுறாங்க. அது திறந்துருச்சுனாக்கா என் பையன் இல்லை என் பொண்ணு வந்து கண்ணை மூடிட்டே எல்லாத்தையும் பார்க்க முடியும், அவங்க மனசில் என்ன இருக்குன்னு நம்மளால தெரிஞ்சுக்க முடியும், அவங்க மனசில் இருக்கிறத மாற்றக்கூட முடியும் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய சக்தியை பவரை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுக்கான ஒரு வழிமுறையாக ஆன்மீகத்தின் இந்த முக்கியமான நடுக்கண் புருவ பூட்டு அப்படின்ற ஒரு விஷயம் திறப்பது அப்படின்றது ஒரு பவர் ஆஸ்பெக்டை கெயின் பண்ணுறதா அட்டைன் பண்ணுறதா நினைக்கிறாங்க. இந்த அப்ரோச்சு சரியா அப்படின்னு பார்த்தோம்னா நிச்சயமாக சரி கிடையாது. இதில் மிகப்பெரிய பிரச்சனைகள் வர்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. அது எப்படின்னா, பக்குவம் வருவதற்கு முன்பே அவர்களுக்கு சக்தி கொடுக்கப்பட்டால் என்ன ஆகும்? ஒரு அறிவு முதிர்ச்சி வராதவனிடம் நாம் கத்தியை கொடுத்த மாதிரி அது எப்படி வேணாலும் தவறாக பிரயோகம் செய்ய முடியும். அதே போன்றுதான் நெற்றிக்கண் புருவ பூட்டு. ஸோ இது திறப்பதற்கு சரியான மார்க்கம் என்ன அப்படின்றத இப்போ பார்க்க போறோம். எவ்வித தந்திரத்தாலாவது நடுக்கண் புருவ பூட்டை திறந்து கொள்ளுங்கள் அப்படின்னு வள்ளலார் சொல்றாரு. ஆனால் அதுக்கு உடனே இன்னொரு ஆஸ்பெக்ட் முக்கியமானதையும் சொல்லிடுறாரு. நடுக்கண் புருவ பூட்டு திறக்க வேண்டும் எனில் இறைவன் அருளால் அது நடக்கும். இறைவன் அருள் எப்போது காரியப்படும் எனில் பெரும் தயவே இறைவன் அருளை பெற்றுத்தரும். அப்போ அழகான வழியை கொடுத்துட்டாரு பாருங்க. பெரும் தயவு எனும் கருணை மலர்ந்துதான் நடுக்கண் புருவ போட்டு திறக்க முடியும். அதுவும் இறைவன் அருளால் நடக்கும். நாம அதை பவர் கெயின் பண்றதா நினைச்சு போனோம்னா நம்ம ஆணவம் அகங்காரம் தலைவிரிச்சு ஆடிடுது. அப்போ நமக்கு அதனால பிரச்சனைகள் அதிகம். இப்போ சரியான மார்க்கம் எப்படி பயணிக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இதை ஒரு 4 சூத்திரங்களாக இந்த சரியான மார்க்கம் நமக்கு புரியணும்னா இப்போ சொல்லக்கூடிய 4 சூத்திரங்கள் இதை நம்ம ஆழமா புரிஞ்சிட்டோம்னா நமக்கு கரெக்டான பாதை கிடைச்சிடும். முதல் விஷயம், நம்முடைய சிறுமையை உணர வேண்டும். பட் எல்லாருமே ஆன்மீகத்தில் நம்முடைய பெருமையை உணரணும்னு நினைப்பாங்க இல்லைங்களா? எடுத்த உடனே எல்லாருமே இப்போ ஸ்பிரிச்சுவல் கிளாஸஸ் அப்படின்னா மோட்டிவேஷன் கிளாஸ் தான் ஸ்ட்ரைட்டாக.
கார்பரேட்ஸில் எல்லா இடத்துலையும் spirituality ன்ற பேரில் எல்லாமே மோட்டிவேஷன் தான் நடக்குது, தவறு இல்லை. ஆனால் அதில் உள்ள பிரச்சனைகளையும் நாம் புரிஞ்சுக்கணும். மோட்டிவேஷன்ஸ் நிறைய நடக்கும் பொழுது நம்முடைய பவர் என்ன அப்படின்னு அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க. இப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் உங்களை பற்றி தாழ்வாக நினைக்கிறீங்க, உங்களுக்கு நிறைய பவர் இருக்குது, உங்கள் சப்கான்ஷியஸ் மிகவும் பவர்ஃபுல்லானது, உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நேரடியாக இந்த பவரை நாம் பர்சீவ் பண்ணணும்னு நினைக்கும் பொழுது அந்த இடத்துல ஆணவம் அப்படிங்கிற ஒரு ஃபேக்டர் இருக்குது. அகங்காரம், ஈகோ. அந்த ஆணவம் கொஞ்சம் தலைவிரிச்சு ஆடிடுது. அதன் பிறகு அதை கட்டுப்படுத்துறது ரொம்ப கஷ்டம். ஆக முதலில் வள்ளலார் சொல்லக்கூடிய வழியை பார்த்தீங்கன்னாக்கா, வள்ளலார் மட்டும் இல்லை, ஏனைய சித்தர்கள், ஞானிகள் எல்லாருமே உண்மையை உணர்ந்தவர்கள் நமக்கு வழிகாட்டுகிறார்கள். முதலில் நம்முடைய பெருமையை உணரணும்னு நினைக்கக்கூடாது. முதலில் நம்முடைய சிறுமையை உணர வேண்டும். எந்த அளவுக்கு நாம கீழ்த்தரமா இருக்கிறோம் அப்படின்றத முதல் உணரணும். இது ஏதோ நெகட்டிவ் பேசுற மாதிரி நினைக்க வேண்டாம். பட் இதான் இதுல உள்ள சூட்சுமத்தை புரிஞ்சுக்கங்க. எஸ், அஃப்கோர்ஸ் நம்ம எல்லாருமே வந்து ஒரு சிறிய தன்மைகளிலிருந்து தான் மேம்பட்டு நம்ம வந்துகிட்டு இருக்கோம். ஏன்னா மிருகத்தன்மையிலிருந்து தான் நம்ம பிறந்து ஒவ்வொரு உடம்பா எடுத்து எடுத்து மாறி வரோம் இல்லையா? அந்த யோனி வர்க்கங்கள், எல்லா யோனி வர்க்கங்களையும் கடந்து கடந்து நம்ம வந்துகிட்டு இருக்கோம். இப்போ மனித யோனி வர்க்கங்கள்ல நம்ம வந்திருக்கிறோம். இப்போ வந்து சமீபமாக நம்ம வந்து மிருகப்பிறவியிலேருந்து வந்திருந்தோம் அப்படின்னாக்கா நிறைய கீழ்த்தரமான எண்ணங்கள், துவேஷங்கள், கோபங்கள், வெறுப்புகள், பொறாமைகள், இந்த மாதிரி எல்லாமே எல்லா நெகட்டிவிட்டிஸும் நமக்குள்ள இருக்கும். இதை முதல்ல நாம் ஐடென்டிஃபை பண்ணணும். எஸ், இதெல்லாம் எனக்குள்ள இருக்கு அப்படின்னு நான் ஒத்துக்கணும். முதல்ல என்னுடைய சிறுமையை முதலில் நான் உணர வேண்டும். இதை சொல்வதற்கு தான் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பாடல்கள் நீங்க பார்க்கலாம். மாணிக்க வாசகர் கூட பார்த்தீங்கன்னா, ஞாயிற்கடியாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே அப்படின்னு இறைவனை பற்றி பாடும்போது சொல்றாரு. ஞாயிற்கடியாய் கிடந்த அடியேற்கு ஏன் சொல்றாங்க அப்படி? நாயினும் கடையேன் ஈயினும் இழிந்தேன் ஆயினும் அருளிய அருட்பெருஞ்சோதி வள்ளலார் சொல்றார். எப்படி தன்னை தாழ்த்திக்கிறாங்க பாருங்க. நாயேனை தன்னடிகள் பாடுவித்த நாயகன் மாணிக்க வாசகர் சொல்றாங்க. ஏன் இப்படி சொல்றாங்க அப்படின்னா, தன்னுடைய சிறுமையை முதல் உணர வேண்டும். இது முதல் ஸ்டெப். இரண்டாவது, நம்முடைய சிறுமையை உணரும் போது கூடவே இந்த மாயையினுடைய வெறுமையை உணர வேண்டும். இந்த மாயை எப்படியெல்லாம் நம்மளை ஏமாத்துது, உண்மை மாதிரியே காமிக்குது எல்லாத்தையும், கடைசியில எல்லாமே பொய்த்து போயிடுது. ஒரு நாள் எல்லாத்தையும் விட்டு நாம் போற மாதிரி ஆகுது. எல்லா விஷயங்களும் உண்மை மாதிரியே காமிக்குது, ஆனா ஏமாத்திடுது. இந்த மாயையினுடைய வெறுமை, அதனுடைய நிலையில்லா தன்மையை நாம் பார்க்க வேண்டும். எது நித்தியமானது, எது அநித்தியமானது அப்படின்னு பிரிச்சு பார்க்கறதுக்கான அந்த ரியாலிட்டிக்குள்ள நம்ம போகணும். முதலில் நம்முடைய சிறுமையை உணர வேண்டும், இந்த மாயையினுடைய வெறுமையை உணர வேண்டும். இது இரண்டாவது ஸ்டெப். மூன்றாவது, இறைவனுடைய பெருமையை உணர வேண்டும். இறைவனுடைய பெருமை என்ன, எந்த அளவுக்கு மெய்ப்பொருளாக இறைவன் இருக்கின்றார், நிஜத்தன்மை உடையதா எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம வேறுபடுத்தி பார்க்கிறோம்.
இந்த சிருஷ்டியினுடைய எல்லா வெளிப்பாடுகளையும், அறிவின் வெளிப்பாடுகளையும், அருளின் வெளிப்பாடுகளையும் பார்க்குறோம். இவ்வளோ பிரம்மாண்டம், எத்தனை அறிவு, இவ்வளோ மேம்பட்ட உணர்வு தளம் அப்படின்னு அந்த பெருமையை வந்து உணர ஆரம்பிக்கும். இது மூன்றாவது. இந்த மூணாவது ஸ்டெப், மூணு ஸ்டெப்பையும் பண்ணும்போது, அதாவது நம்முடைய சிறுமையை உணர வேண்டும், இந்த மாயையின் வெறுமையை உணர்றோம், இறைவனின் பெருமையை உணர்றோம். நாலாவதாக நம்முடைய அருமை தன்னால் விளங்க. எப்படி அப்படின்னா, இந்த இறைவனின் பெருமையை உணர உணர ஹையஸ்ட் மோஸ்ட் ரெஸ்பெக்டபிள் போஸ்ட்ல நம்ம இறைவனை தான் வைக்கிறோம். எதை நாம ரொம்ப ரொம்ப அதிகமா மதிக்கிறோமோ அந்த விஷயத்தை நோக்கி நமக்கு ஒரு பிரமிப்பு ஏற்படும், ரெஸ்பெக்ட் ஏற்படும், ஒரு இணைதல் ஏற்படும். அப்படி பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்கா இறைவனுடைய அந்த அம்சம் நமக்குள்ளேயும் வீற்றிருக்கக்கூடிய அந்த ஆன்ம சக்தி என்ன ஆகும், நம்முடைய அருமையை நமக்கு உணர்த்தும். ஸோ நம்முடைய அருமை புரிய ஆரம்பிக்கும். இதுதான் ஸ்டெப்புங்க. முதலில் நம்முடைய சிறுமையை உணர வேண்டும், மாயையினுடைய வெறுமையை உணர வேண்டும், இறைவனது பெருமையை உணர வேண்டும். அதன் பிறகு நம்முடைய அருமை தன்னால் விளங்கப்படும். இந்த பாதையை கடைபிடிச்சு போனா தப்பே இல்லை, வராது. எங்கேயுமே நம்முடைய அகங்காரம் பூஸ்டப் ஆகாது. இது நடக்காம இந்த பாதையில போகாம நேரடியா நம்முடைய பெருமையை உணரணும்னு நினைக்கும் போது எல்லா பிரச்சனையும் வந்துட்டு. ஒன்றும் இல்லை, ஒரு மனித தளத்துல ஒரு சாதாரண காதல் உணர்வு இருக்கு இல்லைங்களா, ஆண் பெண்ணுக்கு இடையில ஏற்படக்கூடிய காதல் உணர்வு. இதுவே வந்து நாம பெருமையை நினைச்சு நாம வந்து ஒரு நான் உன்னை விரும்புறேன் அப்படின்னு ஒரு கட்டளை இட்டு நாம காதலை கூட சாதிக்க முடியாது. அப்படி இருக்கும்போது அந்த பெருமைப்படுத்தி கொண்டு நம்மளை நாம ஆணவத்தை இழக்காமல் இறுக பிடிச்சிக்கிட்டு கடவுளை எப்படி சாதிக்க முடியும், கடவுளை எப்படி நம்ம உணர முடியும்? கடவுள் நிலை நம் சாதனைக்குள்ள வரணும் அப்படின்னா நமக்குள்ள ஆணவம் அழிந்தாக வேண்டும். நாம் ஆணையிட்டு காதலை கூட பெற முடியாது, கடவுளை எப்படி பெற முடியும்? ஆக வள்ளலார் கூட ஒரு பாடல்ல சொல்றார், தான் எதற்காக இங்க வந்திருக்கேன் அப்படிங்கிறத அருமையா விளக்கம் கொடுக்குறாங்க. அகத்தே கருத்து புறத்தே வெளுத்திருந்த உலகர் அனைவரையும் அப்படின்னு சொல்றாரு. நம்மளை எல்லாம் என்ன சொல்றாரு, அகத்தே கருத்து இருக்கின்றோம். அகத்தே கருத்துனா ஒரு சிறுமையான தாழ்ந்த உணர்வு தளங்கள்ல இருக்கக்கூடிய ரொம்ப தாழ்மையான விஷயங்களை நம்ம வச்சிருக்கோம். உலகர் அனைவரும் நம்ம எல்லாருக்குள்ளேயும் அது இருக்கு. ஏன்னா மிருகத்திலேருந்து தான் நம்ம வந்திருக்கோம். ஸோ அதை நம்ம உணரணும் முதல்ல. ஸோ அதனாலதான் அவர் கிளியரா பாடல்களை சொல்றாரு. அகத்தே கருத்து புறத்தே வெளுத்திருக்கின்ற. புறத்துல பார்த்தா ரொம்ப அழகா நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிறோம், நல்லா ரெண்டு வேளை குளிச்சுக்கிறோம், சென்ட் போட்டுக்கிறோம், சிரிச்ச மாதிரி இருக்கிறோம், பளிச்சுன்னு ஃபேஷியல் பண்ணிக்கிறோம், எல்லாம் நடக்குது. புறத்தே வெளுத்து இருக்கின்ற உலகர் அனைவரையும் இப்படிதான் நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிறத பெருமான் சொல்றாங்க. அந்த பாடல்ல பாருங்க, அகத்தே கருத்து புறத்தே வெளுத்திருந்த உலகர் அனைவரையும் சகத்தே திருத்தி சன்மார்க்க சங்கத்தை அடைவித்திட அவரும் இகத்தே பரத்தை பெற்று மகிழ்ந்திடுதற்கென்றே என இந்த உகத்தே இறைவன் வருவிக்க உற்றேன் அருளை பெற்று. ரொம்ப அழகா பாடி நமக்கு வந்து விளக்கம் கொடுக்குறாங்க. தான் எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்ற விளக்கமும் சொல்றாங்க. இந்த குரு நெறியை கடைபிடித்து நாம் சின்சியராக நம்முடைய சிறுமைகளை உணர்ந்து அதை, அதாவது நம்முடைய குற்றங்குறைகளை ஊன்றி விசாரித்து அதை சமர்ப்பித்து விண்ணப்பித்து இதுலேருந்து நான் வெளியே வரணும், இதெல்லாம் எனக்குள்ள துர்குணங்களாக இருக்கிறது அப்படின்னு நம்ம அவேர்னஸ்க்கு அது வந்துடணும். அப்புறம் இன்ட்ராஸ்பெக்ஷன் வேணும். இதை கலைந்து ஒன்றொன்றாக கலைஞ்சு இறைவனிடம் முறையிட்டு விண்ணப்பித்து பிரார்த்தனை செய்து நாம் உயர்ந்த பாவத்திற்கு வர வேண்டும். அப்ப இறைவன் அருள் நமக்கு கிடைக்கும். சிறுமையை உணர்ந்து இந்த மாயையினுடைய நிலையாமை வெறுமையை உணர்ந்து இறைவனுடைய நிலைத்த அந்த ஏகாந்தத்தை பெருமையை உணர்ந்து நம்முடைய அருமையை உணர்வதுதான் உண்மையான நெற்றிக்கண் புருவ போட்டு திறப்பதற்கான வழி. இதெல்லாம் நடக்கும்போது நம்ம ஆன்மா விகாசப்படும், ஆன்மா உருகும். ஆன்ம உருக்கம் ஏற்பட்டு ஆன்ம விகாசம் ஏற்படும் போது ஒரு பெருங்கருணை ஏற்படும். அந்த கருணை நிலை தான் நம்ம எல்லாருக்குள்ளேயும் மலர வேண்டிய ஒன்று. அந்த கருணை நிலை மலர்ந்தா ஆட்டோமேட்டிக்கா இறைவன் அருள் நமக்கு கிடைக்கும். அதன்படி புருவ போட்டு திறக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம எவ்வளோ ட்ரை பண்ணாலும் அது சும்மா ஏதோ உணர்வுகள் தெரியுமே தவிர அது திறப்பது இல்லை. அந்த வாசல் வரைக்கும் போகும், அவ்வளோதான். அது திறக்காது. அது திறந்தால் எல்லாம் பட்ட பகல் போல் வெட்ட வெளிச்சமாக தெரியும். ஆணவம் இருக்கும் வரை அது திறக்காது. ஸோ இந்த மார்க்கம் மிக சரியான மார்க்கம். இதை கடைபிடித்து இறைவன் அருளை அனைவரும் பெற்று நடுக்கண் புருவ பூட்டை திறந்து கொள்வோமா. நன்றி.